மிக கடினப்பட்டு பத்திரிகை நடத்தினார்கள். பத்திரிகை நடத்துவதும் கடினம், செய்தி சேகரிப்பதும் கடினம். ஆனால் இருநூறுக்கு மேற்பட்ட பத்திரிகை வந்திருக்கு என்று சொன்னால் அதுதான் பொற்காலம், அதுதான் பொற்காலம். ஒரு கிராமம் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஒரு கிராமம்னா ஒரு சுவர் இருக்கும். அந்த சுவத்துல ஒரு கயிறு கட்டியிருப்பான். நம்ம சொல்லுவோம், அமெரிக்காவெல்லாம் போனால் பத்திரிக்கை எடுத்துட்டு காசு போட்டால் பத்திரிக்கை எடுத்து, இதெல்லாம் அப்பயே தமிழ்நாட்டில் வந்திருக்கு, நாம் பார்க்கல. ஒரு சுவர் இருக்கும், அதில் கயிறு கட்டியிருக்கும். அதில் பார்த்தா விடுதலைன்ற ஒரு பத்திரிக்கை தொங்கிட்டு இருக்கும். வருவாங்க, அந்த பத்திரிக்கை எடுத்து படிப்பாங்க, அந்த பத்திரிக்கை திரும்ப அந்த கயிற்றுலேயே விட்டுட்டு போயிடுவாங்க அடுத்தும் படிக்கிறதுக்காக. இது எத்தனை பேர் நம்ம சொல்லிக் கொடுத்தோம்? ஆனால் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், அமெரிக்காவில் இப்போ போனோம்னா கடையில் காசு போட்டால் பத்திரிக்கை வரும், எடுத்து வந்துடலாம், தவறாமல் காசு போடுவாங்க, தவறாமல் எடுத்து வருவாங்கன்றாங்க. அன்றைக்கு விடுதலையை தவ